அனைவருக்கும் வணக்கம் ஐயா. அன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற மரம் வந்து பார்த்திங்கன்னா மருத மரம். இது ஒரு அரிய பொக்கிஷம். இதனோட பயன்கள் வந்து ஏராளம் இருக்கும். இந்த மரத்தோட வேர், பட்டை, பூ, இலை, காய் எல்லாத்துக்குமே பயன் தரக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு வருட மரம். பாருங்கள், இந்த ஆறு வருட மரம் உங்களுக்கு அவ்வளோ ஒரு மருத்துவம் குணம் வாய்ந்த ஒரு மருத்துவமிக்க பயனுள்ள ஒரு மூலிகை மரம். இப்போ வந்து நம்ம இந்த ம மருத மரத்தில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய முதல் பாகம் இதோட பட்டை. இதோட பட்டை வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருதயம் வந்து ரொம்ப படபடப்பு, பேசுனா வலி, உடல் மெலிவு, இதனால் ஏற்படக்கூடிய நெஞ்சு வந்து அப்பப்போ வலிக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து உடலில் வந்து பலகீனம் இல்லை, உடலில் ரத்தம் இல்லை, அந்த ஹார்ட் வந்து பிரச்சனையாக இருக்குது. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பட்டையை வந்து இப்படி தான் இருக்குங்க. இந்த பட்டை வந்து இதில் தான் இருக்கும், அது தானாகவே விழுந்துடும். இந்த பட்டைகளை நம்ம இப்படி சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து நல்லா காய வைக்கணும். முதல்ல நல்லா காய வச்சு இதை சிறிதாக எடுத்து நல்லா பொடியாக்கணும். அடித்து பொடியாக்கி இதோட பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ வந்து பொடி வந்து கடையில் இருக்கும். இல்லை நீங்கள் ஒரிஜினலாக நாட்டு செம்பருத்தி இருந்ததுன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து அதில் ஒரு இருபது பூ போட்டு நல்லா காய வைங்க. காய வச்சு இதோட சேர்த்து பொடியாக்கி காலை நேரங்களில் உங்களுக்கு ஒரு கஷாயம் மாரி போட்டு அதில் நாட்டு சர்க்கரை முடிஞ்சால் நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இருதயம் வந்து அற்புதமாக பலன் தரும். அதோட இன்னும் நிறைய உங்களுக்கு மூலிகைகளை சேர்த்துக்கலாம். மருதம்பட்டம் கஷாயம்னு சொல்லுவாங்க. அந்த செம்பருத்தி பொடி இதை உங்களுக்கு இந்த மருதம்பட்டம் அவ்வளோ ஒரு இருதயத்துக்கு வந்து ரொம்ப அற்புத பயனளிக்கும். அந்த இருதயத்தை வந்து வலு சேர்க்கும். அப்படிப்பட்ட உடலில் வந்து நல்ல தெம்பு அடிக்கும். அப்படிப்பட்ட மருத்துவ குணம் வாய்ந்த இந்த பட்டைகள் வந்து நம்ம எங்கே பார்த்தாலும் இதை விட்டுறாதீங்க. நீங்கள் பயன்படுத்தி வீட்டிலேயே அந்த ரெமெடிகளை நீங்கள் ஈஸியாக செய்து பயன்பெறலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மருதம்பட்டை வந்து பூ ஒன்று விழுங்க உங்களுக்கு. அந்த பூ வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காய் போல் இருக்கும். அதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா கட் பண்ணிவிட்டு அரைச்சி அதை வந்து நல்லா அரைச்சி அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி, சில பேர் விவசாய வேலைக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா வயலில் போய் வேலை செய்வாங்க. பித்த வெடிப்பு இருக்கும். பித்தம் வந்து கால் தார் தாராக வெடித்து ரத்தம் வரும். சில பேருக்கு சீழ் வரும், சில பேருக்கு வலி இருக்கும், நடக்க முடியாது. அதுக்கு வந்து அதை இரவு நேரத்தில் வெந்நீர் வச்சு கழுவிட்டு அதோட காய் விழுந்து கிடக்கும். அதை நசுக்கி நல்லா அம்மியில் அரைச்சி இரவு நேரத்தில் அது ஒரு பத்து மாரி போட்டிங்கன்னா பித்த வெடிப்பு சீக்கிரமாகவே உங்களுக்கு குணமாகும். அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த நுரையீரல் நுரையீரலில் வந்து பார்த்திங்கன்னா சளி வந்து அதிகமாக இருக்கும். அதில் சில நேரத்தில் வந்து நுரையீரல் அலர்ஜி ஏற்படும், வயிற்று வீக்கம், வயிற்று உப்புசம், குடல் சம்மந்தப்பட்டதுக்கு வந்து இதை வந்து நீங்கள் இதேமாரி கஷாயம் மாரி என்ன சொல்லக்கூடிய அளவுக்கு அதை கஷாயமாகவும் எடுக்கலாம். இல்லை இதுமாரி கிடைக்கல, எனக்கு பட்டை கிடைக்கலன்னா இதை பெருமரமாக இருக்கணும். ஐந்து வருடம் ஆறு வருடம் பெருமரங்கள் இருந்ததுன்னா இதை வந்து ஒரு அருவாளால் வெட்டி குறிப்பிட்ட அளவு வெட்டி காய வச்சு அதை என்ன செய்யணும், நல்லா இடித்து வெந்நீரில் கொதிக்க விட்டு ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய வலிகள், அந்த சளிகள், கல்லீரல் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து ஈஸியாக குணமாகும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனிதன் உறுப்புகளில் மிக முக்கியமானது கணையம், கல்லீரல். கல்லீரல் வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக ட்ரிங்க்ஸு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த ட்ரிங்க்ஸு சாப்பிட்டா என்ன ஆகும் உங்களுக்கு கேட்டிங்கன்னா வீக்கம் இருக்கும், தெரியாது. அது நாளடைவில் நாளடைவாக போக போக தான் அது வந்து படுக்கைக்கு வந்து காரணம் உண்டாக்கும். அந்த கல்லீரல் வீக்கத்தை வந்து ஈஸியாக குணமாக்கக்கூடியது இதுதான். அதுக்கு வந்து முதல்ல நீங்கள் நாட்டு மருந்து கடையில் இருக்கக்கூடிய கிராம்புத்தூள் அதை கொஞ்சம் வாங்கிங்க. கிராம்புத்தூளை வாங்கிட்டு வந்துட்டு இந்த மருதம்பட்டாயை நீங்கள் கஷாயம் மாரி போட்டு ரெண்டு கலந்து ஒரு கஷாயம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த கல்லீரல் வீக்கம் வந்து ஈஸியாக உங்களுக்கு குணமாகும். அடுத்தது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை வந்து நிறைய பெண்களுக்கு அதிகமான கர்ப்பப்பை பிரச்சனைகள் இருக்குது. இந்த கர்ப்பப்பை பிரச்சனைக்கு இது ஒரு பெரும் பெரும் மருந்து, அருப்பெரும் மருந்து வந்து இந்த மருத மரம். இந்த கர்ப்பப்பையில் வந்து வெள்ளைப்படுதல், உதிரம்போக்கு, மற்ற முறையற்ற மாதவிடாய், மற்றும் வந்து அதிக உஷ்ணம், கண்ணெரிச்சல் இப்படி சொல்லக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்து நான் சொல்கிற மாரி இந்த பட்டையை நீங்கள் வந்து எங்கே கிடைக்கிறதோ அதை எடுத்துகிட்டு வந்து, இல்லை நாட்டு மருந்து கடையிலே இது பட்டை கிடைக்கும், மருதம் பட்டை நாட்டு மருந்து கடையில் இருக்கும். க பட்டையை எடுத்துகிட்டு வந்து நல்லா இடித்து, இல்லை பொடியாக முடியல நீங்கள் மருதம்பட்டை பொடின்னு கேட்டாவே நாட்டு மருந்து கடையில் கொடுப்பாங்க. அதை நீங்கள் கொண்டாந்து கஷாயம் வச்சு அதில் வந்து நாட்டு சர்க்கரை போடலாம். இலக இல்லைன்னா உங்களுக்கு அதில் கொஞ்சம் பூண்டு, இஞ்சி இதெல்லாம் தட்டி போட்டு நல்லா ஒரு கஷாயம் மாரி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, வாரம் ஒரு முறை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பெண்களுக்கு, மாதவிடாய் பிரச்சனை, முறையற்ற மாதவிடாய் வராமல் உள்ளவங்களுக்கெல்லாம் இது வந்து உங்களுக்கு இதாக போகும். அதோட நீங்கள் கலக்கும் போது பார்த்தீங்கன்னா மருதம்பட்டை பொடி, கடுக்காய், திரிபலா சூரணம், பூண்டு, மிளகு, இதுமாரி ஒரு அஞ்சு வகையான ஐட்டங்களை ஒன்றா கலந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு டோட்டலாக அந்த கர்ப்பப்பைக்கு நல்ல வலு சேர்க்கும். கர்ப்பப்பை துர்நாற்றம், கர்ப்பப்பை இந்த வெள்ளைப்படுத்த நேரங்களில் அதிக தண்ணீர் வெளிப்படுதல், வயிற்று வலி, அந்த நேரங்களில் பதினஞ்சு நாள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க நீங்கள், வயிற்று வலிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிடக்கூட முடியாது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருதம்பட்ட கஷாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமாக ஒரு அந்த நோய்களை போக்கக்கூடிய இதை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கர்ப்பப்பைக்கு நல்ல வலு சேர்க்கும். உங்களுக்கு கர்ப்பப்பை நல்லா இருந்துனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உடல் ஆரோக்கியம் எல்லாமே சரியாக வரும். அதனால் நம்ம உடல் உறுப்புகளால் க ராஜ உறுப்புகள் எல்லாமே இந்த பன்னெண்டு வகை உறுப்புகள் உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே படிப்படியாக இதை நோய்களை குணமாக்கக்கூடிய அற்புதமான இந்த மரம் தான் இந்த மருதம் மரம். மருத மரம் எங்கே கரைஞ்சாலும் நீங்கள் விட்டுடாதீங்க. அதை ஒரு பொக்கிஷம் மாரி பாதுகாத்து நம்மளுடைய பாரம்பரிய அந்த வைத்தியங்களை நீங்கள் முறைப்படி கற்று தெரிஞ்சு அதை நான் சொல்லக்கூடிய அந்த உணவு முறைகளை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக உடல் உறுப்புகள் எல்லாமே நல்லா இருக்கும். நோய் நொடின்றவன் நீண்டோடி வாழலாம். ம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு அதிகமான நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய், மேக நோயின்னு சொல்லுவோம். அந்த நீரிழிவு நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மருதம்பட்டை கஷாயம் வந்து ரொம்ப அற்புதமாக பயனளிக்குது. ஏன்னு கேட்டால் இந்த மருதம்பட்டை கஷாயம் வந்து எப்படின்னா நீரிழிவு நோய் நோய்க்கு இது வந்து ஒரு கண்ட்ரோல் கொண்டு வந்துடும். ஒரு ச சரி சமநிலைக்கு வந்து இரநூறா இருக்கட்டும் நானூறா இருக்கட்டும், இதை நான் சொல்கிறபடி இதோட மூலப்பொருள்களை நீங்கள் பயன்படுத்தி வந்தாவே உங்களுக்கு இந்த மேக நோய் சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் வந்து கரெக்டாக வரும். இதில் வந்து ஆவாரம் பட்டை நாட்டு மருந்து கடையில் இருக்கும். அதை பற்றி விளக்கங்களை நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீடியோ போடும்போது அதுக்குரிய எல்லா விளக்கங்களும் நம்ம சொல்ல போகிறோம். முதல்லமா இன்றைக்கி நம்ம மருதம்பட்டையில் இந்த நீரிழிவு நோய்க்கு மருதம்பட்டையில் ஆவாரம் பட்டை, மருதம்பட்டை, நாவல் பட்டை, இது நெல்லிக்காய் பொடி, இதை நான்கையும் சேர்த்து என்ன செய்யணுங்க, எல்லாம் பவுடராக்கிங்க. பவுடராக்கி இதை வந்து ஒரு சூரணம் மாரி காலை உணவுக்கு முன் உங்களுக்கு காலையில் ஒரு டீயோ காஃபியோ நீங்கள் குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை வந்து ஒரு வெந்நீரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா வெந்நீரில் கொதிக்க விட்டு வடிகட்டாமல் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, அதேமாரி இரவு அப்படி ஒரு ரெண்டு ஸ்பூன், இது வந்து இந்த டைப் ஒன்னாக இருக்கட்டும் சுகரு, டைப் டூவாக இருக்கட்டும், இந்த ரெண்டு வகை சுகர்களுக்கும் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த நீரிழிவு நோய் உங்களுக்கு எவ்வளோ பெரிய நீரிழிவு நோயாக இருந்தாலும் உங்களுக்கு கரெக்டாக ஆவரேஜ் ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதுக்கு வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து கணையத்தில் சுருக்கக்கூடிய சில வகை அமிலங்கள் வந்து இதில் வந்து இருக்குது. அப்படிங்கும்போது உணவு அந்த சரியாக உங்களுக்கு அந்த நீரிழிவு கணையத்தை பயன்படுத்தி கல்லீரல், மண்ணீரல் இதுக்கெல்லாம் ஒரு சரி நம்மளை சரி சரி நிலைமையை உண்டு பண்ணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நீரிழிவு நோய் வந்து தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். நானூறு, சில பேருக்கு நானூற்றம்பதெல்லாம் இருக்கும். இதை சொல்கிறபடி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு நீரிழிவு தாக்கம் குறையும், அது நார்மலாக இருக்கும், பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது. இது நீரிழிவுக்குன்னு ஒரு முக்கியமான ஒரு ம வகையை சேர்ந்தது இந்த மருத மரம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இப்போ வாய்வு பிரச்சனை இருக்கும். அதாவது நாள்பட்ட கேஸ் ட்ரபிள்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த வாதம் பிரச்சனை, நம்ம உடலில் இருக்கக்கூடிய பித்தம், வாதம், கபம் மூணும் உடலுக்கு மிக முக்கியமானது. இதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வாதம் வாதம் வந்து அதிகமானதுன்னா உங்களுக்கு அதிகமாகவே உங்களுக்கு கை கால் வலி, குடைச்சல் இதெல்லாம் இருக்கும். அதேமாரி பித்தம் அதிகமானாவும் உங்களுக்கு கை கால் குடைச்சல், வாந்தி, வாமிட்டு இதுக்கெல்லாம் வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கஷாயத்தை இதை மட்டுமே நீங்கள் அந்த மருதமட்ட கஷாயம் அதோட பார்த்தீங்கன்னா மிளகு ரெண்டுமே போட்டு நீங்கள் ஒரு கஷாயம் மாரி ஒரு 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 வாரத்துக்கு மூணு நாளைக்கு ஒரு முறை நம்ம வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வாதம், பித்தம், கபம் மூணையுமே வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை உடையது இந்த மருதம்பட்ட கஷாயம். அதேமாரி இதோட இலையை வந்து நீங்கள் பார்க்கலாம். இதோட இலையை வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால நம்ம இது பண்ண முடியல. மரம் வந்து ரொம்ப ஹைட்டாக வளரும். இந்த இலையை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ஏற்கனவே சொன்னேன், பித்த வெடிப்புக்கு சொன்னேன். அதேமாரி வந்து இப்போ வந்து நம்ம எதர்ச்சியாக நம்ம ஏதாவது அடிப்பட்ட புண்ணு, வீக்கம், சீழ் வடியுது அப்படின்னு சொன்னால் கூட இந்த இலையை வந்து நல்லா நல்லா அரைச்சிங்க. நல்லா அரைச்சி அதோட சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் இதோட சேர்த்து மஞ்சள் சிறு ஒரு ரெண்டு வேப்பலை அதை வச்சு அரைச்சி இரவு நேரத்தில் அந்த புண்ணை வந்து நல்லா கழுவிட்டு உங்களுக்கு கழுவிட்டு அது ஒரு துணியில் வச்சு அதை நீங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னா இந்த புண் வந்து நாள்பட்ட புண்ணாக இருக்கட்டும், இல்லை இப்போ இடையில ஏற்பட்ட புண்ணாக இருக்கட்டும், உங்களுக்கு சீக்கிரமாகவே குணமாகும். அதேமாரி பார்த்தீங்கன்னா ரத்தக்கட்டு இருக்கும். சில பேருக்கு நாள்பட்ட அடிபட்ட ரத்தக்கட்டு இருக்கும். ரத்தக்கட்டுக்கெல்லாம் இதோடைய இலை வந்து ரொம்ப அற்புதமாக பயனளிக்கும். அதேமாரி இந்த பச்சை இதேமாரி காய்ந்தது இல்லாமல் பச்சையை மட்டும் கொஞ்சமாக வெட்டி எடுத்துக்கிட்டு அதில் இடித்து இதோட சாறை வந்து அந்த இலை பாகத்தோடு சேர்ந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் நல்லா கட்டினீங்கன்னாவே அடிப்பட்ட காயங்கள், ஊமை காயங்கள், ரத்தக்கட்டு இதுக்கெல்லாம் வந்து அந்த சுத்தமாக குணமாக்கும். படிப்படியாக உங்களுக்கு குணமாக்கும். இதோட நீங்கள் சேர்த்து வந்து போடும்போது சுத்தமான நல்லெண்ணெயை வந்து சேர்த்துங்க. நல்லெண்ணெயில் வந்து உங்களுக்கு காய்ச்சி நல்லா ஸ்பூன் போட்டு எடுத்து அந்த இடத்துல வச்சு ஒரு துணியால் கட்டிடுங்க. இரவு நேரத்தில் மட்டும் கட்டுங்க, அப்போ தான் பயனளிக்கும். ஏன்னா இது வந்து இரவு நேரத்தில் தான் நம்ம அதிக நேரம் பன்னெண்டு மணி நேரம் தூங்கும்போது அப்போ தான் அது உள்ளுக்குள்ளே போய் அதை வந்து வீரியத்தை குறைக்க ஆரம்பிக்கும், வீக்கங்களை கரைக்க ஆரம்பிக்கும். அதனால் இதுமாரி நீங்கள் செஞ்சிட்டா கூட உங்களுக்கு அடிப்பட்ட காயங்கள் எல்லாமே வந்து இந்த இலை, இதோட பட்டை இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பயனளிக்கும். இதேமாரி பார்த்தீங்கன்னா இதோட வந்து இது காய் வந்து சீசனில் உங்களுக்கு காய்க்கும். இது வந்து சீசனுன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சீசன் உங்களுக்கு முன்கூட்டியே முடிஞ்சிட்டு இந்த மருத மரத்துக்கு அது வந்து தை மாதத்தில் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட காய் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இந்த பூக்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது காய் வரும்போது இந்த காயை வந்து நம்ம வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிடலாம். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நரம்பு சுருட்டல் நோயின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு வெரிகோஸ்ன்னு இருக்கும். இது வந்து ஆரம்ப ஸ்டேஜாக இருக்கணும், ஸ்டேஜில் இருக்கும். அந்த முதல்ல வந்து நரம்பு நரம்பாக ஓடும். அதுக்கு வந்து இந்த காயை மட்டும் இல்லாமல் இந்த காயை மட்டும் இல்லாமல் இந்த பூக்கள் இருந்தாலும் பரவாயில்ல, காய்கள் இருந்தாலும் பரவாயில்ல. பூக்கள்னால் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கணும், காயின்னா ஒரு மூணு காய் நாலு காய் எடுத்துக்கணும். இதோட வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் பூ இல்லைன்னா வேப்பங்கொட்டை, இந்த வேப்பங்கொட்டையும் இதையும் நம்ம அரைச்சி அந்த வெரிகோஸ்ன்னு சொல்லக்கூடிய நரம்பு சுருட்டல் நோய்க்கு இதை நீங்கள் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சுற்றி கட்டிக்கணும். சுற்றி கட்டி நம்ம பண்ணோம்னா உங்களுக்கு இந்த வெரிகோஸு உங்களுக்கு படிப்படியாக உங்களுக்கு அந்த வீக்கங்கள் நரம்பு சுருட்டங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். இது அற்புதமான இந்த வேங்கை மருதம் பட்டையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. நம்ம முன்னோர்கள்லாம் அந்த காலத்தில் அப்படி தான் இருந்திருக்காங்க. ஆனால் நம்மளுடைய இப்போ வர்ற ஜெனரேஷன் மக்களுக்கு மருத மரம்னா என்னன்னே தெரியாது. சில பேருக்கு மருத மரம் என்னன்னு தெரியாது. ஆனால் அற்புதமான அந்த மருத மரத்தில் பயன்கள் ஏராளமாக இருக்குது. இதை நீங்கள் விவசாயிகள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதனுடைய நர்சரி கார்டனில் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க கட்டாயமாக மூலிகையில். இந்த மருத மரத்தை நீங்கள் வந்து எங்கே வந்து இடம் வந்து உங்களுக்கு தேவை அதிகமாக இருக்குது, எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் இருக்குது இருக்குன்னா சொன்னால் நீங்கள் வந்து கட்டாயம் அந்த மரங்களை வந்து நடுங்க, நட்டு எட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி தூரத்துக்கு தான் ஒன்று ஒன்று வைக்கணும், நெருக்கி வைக்கக்கூடாது விவசாயிகள். அதனால் எட்டி தூரத்து, ஏன்னா இது வந்து அதிக கிளைகள் விரிச்சிருக்கு, நீங்களே பார்க்கலாம்.
கிளைகள் நிறைய வரைக்கும் ரொம்ப வளர ஆரம்பிக்கும். ஆனால் வந்து இந்த சீக்கிரத்தில் இது வந்து முருங்கை மரம் மாரி பொசுக்குன்னு அந்த களை ஒடிச்சு விழுவோம், சரிங்களா? அதனால் அது வளர வளர நல்லா கட் பண்ணி விட்டுட்டு விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா பம்பரம் பம்பரம் மாரி உங்களுக்கு ஒரு அரச மரம் ஆலமரம் மாரி வளரும். இதில் வந்து ஒரு பெரிய ஒரு புண்ணியம் நம்ம என்னென்னா, இதில் வந்து வைக்கும்போது விவசாய நிலங்கள் ஓரத்தில் நமக்கு வைக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த பூச்சிகளின் தொல்லையை வந்து தாக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். எப்படின்னா வந்து இதில் வந்து இரவு நேரத்தில் வந்து எல்லா பறவை இனங்களும் வந்து உட்கார ஆரம்பிக்கும் உட்கார ஆரம்பிக்கும். அப்போ வந்து பொதுவாக வந்து கிளி, ஆந்தை, இப்படி புறா, இப்படி எல்லா வகை பறவை இனங்கள்லாம் வந்து உட்காருக்கும் போது நம்ம விவசாய ஓரத்தில் இருக்கும்போது அப்போ போய் என்ன செய்யும், இது வந்து சீக்கிரமாக புழு பூச்சிகளை வந்து சாப்பிட்டு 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 கிட்டே இருக்கும், எங்கேயும் போகாது. அப்போ வந்து நம்மளுடைய வயலில் இருக்கக்கூடிய நம்ம பூச்சிகளை வந்து சீக்கிரமாகவே காலி பண்ணும்போது பயிரினங்கள் நல்லா செழிப்பாக இருக்கும். நன்மை தரும் பூச்சிகள் வந்து இதன் மூலம் உற்பத்தி ஆகிறதுக்கு ரொம்ப அருமையாக செய்யலாம். இது வந்து நான் எடுத்துக்காட்டாக நான் பார்த்தீங்கன்னா, இந்த இலைகளை வந்து நீங்கள் வந்து சாகுபடி செய்யும்போது அந்த இலையை கழித்து கொண்டே நீங்கள் உரமாகவே எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து விரை விட போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்கூட்டியே நம்ம ஒரு ஒரு ஏக்கரை அரை ஏக்கரை கொண்டு போய் நல்லா செழிக்க எல்லா இடத்துலையும் விடணும். நல்லா விட்டு போட்டு விட்டுட்டு நல்லா காய வைக்கணும். ஒரு வாரம் பத்து நாள் நல்லா காய ஆரம்பிச்சிட்டு அதோட இதோட மட்டும் இல்லாமல் நொச்சி, ஆடாதோட, அதே மாதிரி வேப்ப இலை இதெல்லாம் சேர்த்து கொண்டு போய் வயலில் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் நல்லா ஒரு நூறு குழி ஒரு ஏக்கருக்கு நல்லா தெத்தி விடுங்க. தெளிச்சு விட்டு அப்புறம் நீங்கள் வந்து எருவுகள் இருந்ததுன்னா, நாட்டு எருவு இருந்ததுன்னா அதோட சேர்த்து விடிச்சு விடுங்க. அப்புறம் நீங்கள் வந்து டிராக்டர் விட்டு புழுதிட்டு தண்ணியை வச்சு விர விட்டிங்கனாவும் இல்லை நடவு நட்டுனாவும் உங்களுக்கு வயலில் இருக்கக்கூடிய நன்மை தரும் பூச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு அந்த நன்மை தரும் பூச்சிகள் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது கசப்புத்தன்மை வந்து நிலத்துல வந்து ஏறும்போது உங்களுக்கு வந்து கெட்ட பூச்சிகள்லாம் வெளியேறிவிடும். நன்மை தரும் பூச்சிகள் நிறையா உற்பத்தி பண்ணும்போது உங்களுக்கு வந்து பயிர் விளைச்சல் மகசூல் வந்து அதிகமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த இலைகளில் வந்து அவ்வளோ ஒரு சக்தி வந்து விவசாயத்துகள் அந்த காலத்திலேயே செஞ்சுருக்காங்க. அப்படிப்பட்டதோட இலைகளை நம்ம வந்து பயன்படுத்தி பறவை இனங்களுக்கும் நல்ல உங்களுக்கு ஒரு பெரிய மரமாக போகும். உங்களுக்கு பக்கத்துலேயே வச்சுருந்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், உங்களுக்கு பயன் தரக்கூடியது. இதை கட்டாயமாக நீங்கள் பயன்படுத்தி இதை நீங்கள் ஒவ்வொரு வீட்டில் நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு மருத மரமாவது வீட்டில் உங்களுக்கு இடைஞ்சே இல்லாமல் வீட்டிலேயே வேணாம், கொல்லை இருந்ததுன்னா கொல்லை பக்கத்தில் வச்சுருங்க. இதனுடைய பயன்கள் வந்து இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதேமாரி பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு வந்து மரம் வந்து காற்றடிக்க தாங்காமல் விழுந்துட்டுன்னா நீங்கள் கொண்டு மரத்தை வந்து யார்கிட்டையும் கொடுக்க வேண்டாம். இதை வந்து நீங்கள் அறுத்து ஒரு க அதாவது கட்டில் மாரி கட்டில் உங்களுக்கு ஒரு சோபாவோ இதில் இதோட சேர்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த மரம் வந்து ஒரு வாசனை திரவியம்னு சொல்லுவோம். இதை வந்து ஒரு மரத்தோட நம்ம வந்து படுக்கும்போது உடலில் வந்து நோய்கள், உடல் வலி, இதுக்கெல்லாம் வந்து இது வந்து நம்ம போகும். அப்படிப்பட்ட மரங்கள் இது இது ஆனால் வந்து இது வந்து தோல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், கடுமையாக இருக்கும், உங்களுக்கு சீக்கிரம் இதாக இருக்கும், கிளைகள்லாம் சீக்கிரம் விழுந்துடும். ஆனால் முற்றிய மரங்கள் தான் நம்ம வந்து அதிகமாகவே சேரும் சரி, படுக்கை அந்த கட்டிலும் சரி செய்யலாம். இளம் மரங்களை செய்ய முடியாது. குறைஞ்சது ஒரு எட்டு வருடமான மரங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு தவிர்க்க முடியாத இயற்கை பேரழிவால் வந்து காற்று கீற்று அடித்து சாஞ்சுதுன்னா இதை வந்து நீங்கள் கட்டாயமாக எதுவும் வந்து அடுப்பு விறவுக்கு கொடுக்காம நீங்களே பயன்படுத்தி மரவாடியில் பயன்படுத்தி நீங்கள் சொல்லி அதோட சேர்த்து சில மரங்கள் பண்ணி நீங்கள் ஒரு கட்டிலோ பெஞ்சோ பீரோவோ எது வேணாலும் செஞ்சுக்கலாம். அப்படிங்கிற இது வந்து ஒரு பொக்கிஷம். இது இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, செத்தாலும் ஆயிரம் பொண்ணு கதையாக யானையை சொல்லுவாங்க. அதுக்கு மாரி உள்ள மரங்கள் வகை தான் இந்த மருதம் மரம். இதை நீங்கள் அனைவரும் வந்து ஒரு வீட்டில் இருக்கக்கூடியது கட்டாயமாக இதை நீங்கள் வளருங்க. உங்களுக்கு அனைத்துக்கும் இது வந்து நல்ல ஒரு பொக்கிஷம் தான். இதை வந்து நம்ம பொக்கிஷம் தான் சொல்லணும். இதோட வந்து அந்த கால பாரம்பரிய உள்ளவர்கள் வந்து இந்த மரங்கள்லாம் நிறைய வைத்தாங்க. இதேமாரி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மரங்களில் கட்டாயமாக நம்ம மருத மரம், வேங்க மரம், மாமரம், நெல்லி மரம், பலா மரம் இப்படி வந்து இந்த மரங்களுக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட நிலங்களை வந்து ஒதுக்குங்க. ஒதுக்கி விட்டு இதுக்கு நீங்கள் சரியான முறையில் தண்ணி பாய்ச்சி இயற்கை உரங்களை இதுக்கெல்லாம் வச்சுட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு கடைசி வரை உங்களுக்கு நிலைத்து நிற்கும், உங்களுக்கு நன்மை தரக்கூடியது. எந்த ஒரு காற்றும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இந்த காற்றால் நமக்கு ஆக்சிஜனை வந்து கெட்ட காற்றுகளை இல்லை வீசுகளையும் குறைத்து நல்ல ஒரு காற்றுகளை வெயில் காலங்களில் மே ஜூன் மாதங்களில் கடுமையான வெப்பத்தை வந்து தணித்து ரொம்ப கூலிங்காக உங்களுக்கு இருக்கும். இந்த மரத்தடியிலே வந்து உக்காந்திங்கனாவே நீங்கள் தூக்கிடுவீங்க. அந்த ஆழம் அரச மர அளவுக்கு இது வந்து அப்படிப்பட்ட ஒரு மருத மரத்தை நீங்கள் எல்லாரும் பயனடைஞ்சு இதில் உள்ள ச சொல்லக்கூடிய நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகை வைத்தியங்களும் சரி, நான் சொல்லது அனைத்தையும் நீங்கள் பார்த்து பயனடைந்து உங்களுக்கு நல்ல முறையில் அவங்கவுங்க வீட்லேயும் இதை வளருங்க. மேன்மேலும் நம்மளுடைய இயற்கை மூலிகை வந்து வளர்ந்துக்கிட்டே போகணும். வணக்கம், நன்றி.